பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வேறுபடுத்தி காட்டுவதையும் ஒளியையும் நம்மை அஞ்சுவோருக்கு அறிவுரையையும் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அளித்தோம். அவர்கள் தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவார்கள். யுகமுடிவு நேரம் பற்றியும் அஞ்சுவார்கள். இது பாக்கியம் நிறைந்த அறிவுரை. இதை நாமே அருளினோம். இதையா நீங்கள் மறுக்கிறீர்கள்? இதற்கு முன் இப்ராஹிமுக்கு அவரது நேர்வழியை கொடுத்தோம். அவரை பற்றி அறிந்தவராக இருந்தோம். நீங்கள் வணங்கும் இந்த சிலைகள் என்ன என்று அவர் தமது தந்தையிடமும் தமது சமுதாயத்திடமும் கேட்டபோது, எங்கள் முன்னோர்கள் இவற்றை வணங்க கண்டோம் என்று அவர்கள் கூறினர். நீங்களும் உங்கள் முன்னோர்களும் தெளிவான வழிகேட்டிலேயே இருக்கிறீர்கள் என்று அவர் கூறினார். நீர் உண்மையைத்தான் கூறுகிறீரா அல்லது விளையாடுகிறீரா என்று அவர்கள் கேட்டனர். அவ்வாறு இல்லை, வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனே உங்கள் இறைவனாவான். நான் இதற்கு சாட்சி கூறுபவன் என்று அவர் கூறினார்.